இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண நல்லா இருக்கு இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இல்லீங்க இது பாலிடிக்ஸ் தான் இல்ல இது தமிழனின் யதார்த்தம் அதனால அபிராமி பதினோரு வயசுல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்காங்க பக்கத்துல த்ரிஷா உட்கார்ந்து இருக்காங்க அதுக்காக ஒரு மரியாதை அந்த நம்பர் சொல்லாம இருந்திருக்கலாம் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன் அதை பத்தி கவலைப்பட்டு இருக்க முடியாது எங்களுடைய வியாபார உலகத்துல இந்த பேர் போட்டா நல்லா இருக்குமான உடனே நோட் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க அந்த கணக்கு சில சமயம் சரியாக வரலாம் சில சமயம் சரியாக வரான்னு போகலாம் ஆனால் மக்கள்கிட்டேருந்து ஒரு தீர்ப்பு வந்துட்டா அதுக்கு தலைவணவிடுவாங்க எக்ஸிபிட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்கை பார்ப்பாங்க இது யாரு அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து இருப்பாரு அவன் அப்பா நானும் ரஜினியும் பார்த்துருக்கேன் நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சுருந்த இடத்துல இருந்தாலும் ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம் ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான் ஸோ இப்போ நாங்கள் படம் பண்ணுறதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்ட் நல்ல ஐடியான்னு சொல்கிறது காரணம் நீங்கள் தான் இத்தனை வருஷம் எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு தோளில் வச்சுட்டு இருந்துருக்கீங்க நீங்கள் அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபரிங் பீஸ் ஆஃபரிங் அண்ட் ஃபாட்டலைஸ் வித் அஸ் பண்ணியிருக்கலாம் இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு ஸோ இட் திஸ் இஸ் அ ஸ்டேஜ் ஃபார் செலிப்ரேஷன் லெட்ஸ் நாட் மேக் இட் அ ஸ்டேஜ் ஃபார் அப்பாலஜி ஸோ ஐ ஆம் வெரி ஹாப்பி ஆனால் ஐம் வெரி ரேர்லி தட் இவருக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன் அது ஒரு கோபத்தில் வச்சது தான் ஆனால் இங்கே சொல்லலாம் வெறும் மணிரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணி ரத்னம் அங்கே வந்து உட்காந்துருவா இருக்கா அஞ்சரை மணிக்கு அதனால் அவருக்கு இந்த படத்துலேருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது அஞ்சரை மணி ரத்னான்னு அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் போனா இதுலாம் தெரியும் அவர் அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முக்காலுக்கு வந்தால் போதும்னா அவர் மூணே முக்காலுக்கு போனோம் ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிட்டார் அதை நான் போட்டு உடச்சிட்டேன் ஒரு நிஜமாகவே அது நாயகன் காலத்துலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இது அதை பற்றியே நைட்டெல்லாம் தான் அப்படி எழுந்திரிச்சு வர முடியும் அலாரம் இல்லாமல் ஸ்பாட்லேயும் அவர்கிட்ட சினிமா பற்றி பேசுனா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்தில் அவர் இந்த பக்கம் போய் அங்கே பார்த்துட்டு இருப்பார் எனக்கு அதெல்லாம் பார்க்கும் போது பாலச்சந்திரன் சார் ஞாபகம் அவருக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய காம்ப்ளிமெண்ட்னு ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்கம் அது இருந்திருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது நென்ஸ் ஆயிட் ரெஸ்பைட் நான் வச்சிருக்கிறது சோ இதுல ரவிகே சந்திரனுக்கு எப்போவும் நான் கை கலுக்கிட்டேன் ஃபண்டாஸ்டிக் ஒர்க் ஈஸ் தான் இல்லை என்ன பதட்டம் எனக்குன்னா மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மீ என்ன மொழியில் பேசணும் வாட் லாங்குவேஜ் ஐ ஷுட் ஸ்பீக் வீன் இந்த ப்ராப்ளம் சிம்பு கன் கன்சர்ன்ட் இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இஸ் ஃபாதர் மீ அண்ட் சிம்பு அவருக்கு இவங்க இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினச்சிட்டு போயிடுறாரு நிஜமாவே நெஞ்சியில் சாந்தி அழுதுவார் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஸோ அது ஒரு ஜென்ரேஷன் இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்துல இவர் வந்து அவர் எட்டு அடின்னா இவர் பதினாறு அடி பண்ணிடுவார் அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்துலையும் இருக்கு அவரை பார்த்து நான் சொல்றேன் நான் நினைச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படியெல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் இருக்கிற டைலாகை ஏன் சொன்னேங்கிற மாதிரி பார்க்குறாரு பட்டு இல்லாத டைலாக வேணா சொல்கிறேன் இப்போ நான் இந்த ரெண்டு ஹீரோயின்னு இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்தா இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை ஆனால் இல்லை ஆனால் டெய்லி காரத்தால் ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலயோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்தோம் ஐ லவ் யூஸ்ன ஒரே ஆள் வந்து ஜோ ஜோ தான் எந்த பார்த்தாலும் லவ் யூ சார் குட் மார்னிங்லாம் சொல்ல மாட்டாங்க ஃபஸ்ட்டு ஐ லவ் யூஸ் ஆர் தான் ஸோ அதனால கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான் போனால் போகுது அட்லீஸ்ட் நம்ம நம்ம சொல்லுவாங்க இப்போ அசோக் செல்வரெல்லாம் சொல்லி நான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்கள்லாம் ஞாபகம் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இப்பாங்க பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு ஒரு விஷயம் அந்த டைலாக் முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும் அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் உங்களுக்கு பட் நாங்கள் பார்க்கல இஸ் வெரி கான்ஃபிடன்ட் அண்ட் ஐ நியூஸ் அட் அது வேற இதுக்கு வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிக்க அதனால் அதனால் மலைக்க கூடாது அது நடிகர்கள் பெயர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகரை இன்னொரு பெரிய நடிகரை புதுசாக வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு பயப்படாமல் நல்லா நடிக்க அதுக்கு அந்த புது நடிகரை சொன்னாராம் நீங்களும் சார் சின்ன வயசு தான் கேர்லெஸ்ஸாக இருந்துருக்கேன் இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுருக்கேன் பேர்லாம் சொல்ல வேண்டிய சரி அப்படிப்பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது அண்ட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ கோஎ்தோசியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்னு அப்படி ஃபோனில் தேடிக்கிட்டு இருப்பேன் அதில் ஃபாலோடு பை ஏஆர் ரமான் நான் பார்க்குற ஏரியாலெல்லாம் இவர் பார்க்குறாரு அதில் இவர் பார்க்குற ஏரியா நான் தேர்ந்துருக்கேன் நானும் எனக்கு ஒரு டவுட் வரும் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஏஞ்சலஸில் வீட் இன் கோ ஒரு சினிமா டுகெதர் வீஸ் ஆவார் சினிமா ஓப்பன் ஆகி அண்ட் தென் த சினிமா மியூசியம் வாட் இஸ் இம்பார்ட்டன் ஃபார் அஸ் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் அஸ் இட்ஸ் ஒன்லி வாட் அண்ட் ரெமான் அது கிரேட் எக்ஸாம்பிள் லைக் மணி அவர் அதை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டாங்க வீணரட்ட கிடையாது ஸோ கொஞ்சம் ஹியூமர் கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வே வேண்டாத எல்லாம் விட்டுருவோம் அதை விட மாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்ட்டு கற்றுக்கிட்டது நான் இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்னே தவிர பாருங்கள் <laughs> i have got distributors who will stand by us who stood by us before that's very important for a film some people are so caught up in their